அருமையானவர்களே, நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் நீதிமான்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு நாம் நீதிமான்களாக இருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். இதுவே நம்முடைய நம்பிக்கை. ஆமென். அப்ப நம்ம விழுந்தாலும் எழுந்திருப்போம். ஏன்னா நாம் விழும் பொழுது அவருடைய கரத்தில் தான் விழுகிறோம். கர்த்தர் நம்மை தமது கரத்தினாலே, வலது கரத்தினாலே தாங்குகிறவராயிருக்கிறார். அப்ப தேவனுடைய கரத்திலே நாம் இருக்கிறோம். என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறோமே. அப்ப என்னுடைய லைஃப் அவருடைய கரத்தில் இருக்குன்னா நான் விழுறதும் அவருடைய கரத்துல தான் விழுகிறேன். அப்ப நான் அவருடைய கரத்திலே விழுவேன் என்று சொன்னால் அவர் என்னை தாங்குவார். அவர் தமது கரத்தினால் என்னை எடுத்து நிறுத்துவார். அப்ப நான் விழுந்தேன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, நான் திரும்ப எழுந்திருப்பேன். பேதுரு பாருங்க, கடலின் மேல் நடக்கிறான். யாருமே பண்ணல, ஆனா அவன் பண்றான். ஆனா காற்று பலமா இருக்கிறதை கண்டு அவன் விழுந்து போனானாம். அப்பொழுது ஆண்டவரை ரட்சியும் என்று சொல்லும் பொழுது கரத்தை நீட்டி அவனை தூக்கினார். இதை நான் சொல்லுகிறேன், இயேசு கரம் நீட்டி இன்று உங்களை தூக்கி எடுக்கிறார். நீங்க விழுந்துட்டே இருக்கிறீங்களா? ஒரே காரியத்துல விழுந்துட்டே இருக்கிறேன் பிரதர் என்று இயேசு தமது கரத்தை நீட்டி உங்களை தூக்கி நிறுத்துகிறார். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீங்கள் திரும்பவும் எழுந்திருப்பீர்கள். திரும்பவும் உங்களுடைய வாழ்க்கை கர்த்தருக்காக ஜொலிக்கும். திரும்பவும் நீங்கள் கர்த்தருக்காக நிற்பீர்கள். பக்தி வைராக்கியமாக இருப்பீர்கள். முன்பு செய்தது போல அல்ல, இப்பொழுது செய்ய போகிறது அதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். நீதிமான் நீங்கள், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நீதிமான், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டிகள், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் தேவ நீதியா இருக்கிறீர்கள். நீதிமான் விழுந்தாலும் எழுந்திருப்பான். ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். ஓயாம விழுந்துட்டே இருக்கேன், இவனுக்கு என்ன அப்படின்னு சொல்றாங்களே. இல்ல இல்ல இல்ல, நான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பேன். இந்த முறை நீங்கள் எழும்பொழுது நான் சொல்கிறேன், முன்பு போல அல்ல, நீங்கள் கர்த்தருக்காக வைராக்கியமாய் எழும்புவீர்கள். கர்த்தருடைய ஆவியின் பலத்தினாலே பெரிய காரியங்களை செய்வீர்கள். சகலவற்றையும் மேற்கொள்ளுகிறவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நீதிமான்கள். எழும்பி பிரகாசியுங்கள், உங்கள் ஒளி வந்தது. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.